பென்ஷனை விட முக்கியமானது நான் என்ன கேட்டேன்னா, இப்போ 15 more than a lakh different part of பலவேறு இதில் ஸ்டேட்லேருந்து ஹிந்தி மாற்று மொழி பேசுகிறவங்க, ஹிந்தி மற்றவங்களாம் பேசுகிறவங்க இங்கே சவுத்தில் இருக்க எல்லாத்துலேயும் வந்திருக்காங்க, சதர்ன் ஸ்டேட்டில் வந்திருக்காங்க. அவங்களுக்கு வந்து குறிப்பாக ரயில்வேயை பொறுத்தவரை நாங்கள் வந்து ஜாயின் ஆனவுடனே 3 இயர்ஸில் வந்து திரும்பி அவங்களுடைய ரயில்வேக்கு போவாங்கன்னு சொன்னாங்க. ஆனால் இப்போ வந்து அது 3 வருஷத்தை 5 வருஷம் ஆக்குனாங்க, 5 வருஷத்துக்கு 10 வருஷம் ஆக்கிட்டாங்க. 15 வருஷம் சர்வீஸ் ஆனாலும் அவங்க திரும்பி போக முடியல. ஆகையால் வந்து நான் பிரைம் மினிஸ்டர்களை இதை நான் பேசியிருக்கேன். பிரைம் மினிஸ்டர்களை நான் பேசும்போது இதுதான் மெயினாக, ஏன்னா இது முடிஞ்சிடும்னு எனக்கு தெரியும், இது முடிஞ்சு போச்சுன்னு தெரியும். அதை ஏன்னா இது வந்து அதனால் இந்த புது டிமாண்டை இப்போ நாங்கள் வச்சுருக்கோம். இந்த யாரெல்லாம் இப்போ மாற்று மொழியில் வந்திருக்காங்க அவங்களுக்கு வந்து ஃபேமிலியை விட்டு வந்திருக்காங்க, அவங்களுக்கு வந்து அந்தந்த ரயில்வேக்கு அவங்களுக்கு திருப்பி அனுப்பிச்சிடணும். வேறு ஸ்டேட்லேருந்து அதே மாதிரி மற்ற ஸ்டேட்லேருந்து டிபார்ட்மெண்ட்டில் இருக்கவங்களும் அந்தந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு அனுப்பணும் என்பதை அந்த கோரிக்கை வைத்திருக்கோம். ஏன்னா இப்போ வந்து ஆர்ஆர்பி சென்ட்ரலைஸாக நீங்கள் வச்சுருக்கீங்க, என்னாச்சு சென்ட்ரலைஸாக வச்சுருக்கோம். அந்த சென்ட்ரலைஸ் வந்து முன்ன பிரிட்டிஷ் கால டைமில் வந்து ரயில்வே சர்வீஸ் கமிஷன் இருந்தது. அதில் வந்து என்னென்னா லிங்குஸ்டிக் அந்த மொழி பேசுகிறவங்கள வச்சு அதை கொடுப்பாங்க. அந்த மாதிரி இதை இப்போ நீங்கள் திரும்பி பண்ணணும் என்ற கோரிக்கையை வைத்தோம். உடனடியாக அவர் வந்து பாரத பிரதமர் வந்து இப்போது 1ஆம் தேதியிலேருந்து ஜாயின் ஆக போகிற பதவி இருக்கின்ற கேபினட் செக்ரட்டரி, தமிழ்நாட்டில் வந்து கலைஞர் இருந்தபோது ஃபைனான்ஸ் செக்ரட்டரியாக இருந்த மிஸ்டர் சோமநாதன் அவர்கள் இதை என்ன செய்ய வேண்டும் என்றதை கவனித்து செய்யுங்கள் என்று சொல்லியிருக்கின்றார். அது ஒரு பிகினிங். இங்கே நியூ பென்ஷன், இது வந்து நேஷனல் பென்ஷன் ஸ்கீமை பொறுத்தவரை, அதாவது கேரண்டி பென்ஷன் ஸ்கீமை பொறுத்தவரை நான் எப்படின்னா 2004க்கு முன்பு சேர்ந்தவங்களுக்கு வந்து எந்த கான்ட்ரிபியூஷன் கிடையாது. இப்போ வந்து 10% வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸு அதை கொடுக்க வேண்டும். 14% வந்து கவர்மெண்ட் கொடுத்து கொண்டிருக்கின்றது. இப்போ இதை அமுல்படுத்தும் போது இந்த 4% அவர்கள் கொடுக்க மாட்டார்கள். அஃபிஷியலாக அது வந்து 10% போயிடும். அன்அஃபிஷியலாக எக்ஸெக்கரில் என்ன வருதுன்றது உங்களுக்கே ஒரு சொல்லியிருக்காங்க. அவ்வளோ அந்த 8.5% இல்லை, அதை விட குறைவாக இருக்க போகின்றது. ஆனால் அது நமக்கு அதை பற்றி கவலை இல்லை. 10% வந்து கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ், அதாவது மத்திய அரசு ஊழியர்கள் இருக்கின்ற தொழிலாளர்கள் கொடுக்க வேண்டும், ரயில்வே சகோதரர்கள் கொடுக்க வேண்டும். அது கொடுக்கும்போதுன்னா 12 இது பென்ஷனில் எப்படின்னா ஓல்டு பென்ஷனில் லாஸ்ட் பே ட்ரான் என்ன பேசிக் இருக்கோ அந்த பேசிக்லேருந்து அப்படியே 50% எடுத்துருவாங்க. இங்கே அப்படி இல்லை, 12 மாதம் சில சில சமயத்தில் குறையலாம் ஏறலாம். அந்த 12 மாதம் பேசிக் பேயில் எடுத்து அதில் 50% கொடுக்கப்படும். அதே மாதிரி இதே வந்து டிஎன்எஸ் ரிலீஃப், அதாவது இப்போ என்ன டிஏ இருக்கோ இப்போ 50% இருக்குது, அதையும் கொடுக்கப்படும். அது மட்டும் இல்லாமல் இரண்டாவதாக எடுத்துக்கொண்டால் அதுக்கு ஒரு ஆப்ஷன் தராங்க. இப்போ நீங்கள் வந்து ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் எம்ப்ளாய், அவங்களுக்கு வந்து இந்த ஸ்கீம் எனக்கு வேணாம் என்று சொன்னால் இந்த 10% அந்த 14% அப்படியே தொடரும். அவர் எங்கே வேணுமாலும் இன்வெஸ்ட் பண்ணிக்கலாம். அதை இன்வெஸ்ட் பண்ணிவிட்டு ரிட்டையர் ஆகும்போது அவருக்கு அதிகமாக பணம் கிடைத்திருந்தால் அந்த பணத்தையும் இந்த கவர்மெண்ட் கொடுத்து விடும். அது வந்து அஃபிஷியல் அக்ரிமெண்ட் நான் சொல்கிறது.
இன்கேஸ் குறைஞ்சி போச்சுன்னா அந்த குறைஞ்ச படி அவங்களுக்கு அந்த பென்ஷன் கிடைக்கும். இந்த 50% அது கிடைக்காது என்பது தெளிவாக அந்த நாங்கள் போட்ட அக்ரிமெண்ட்டில் இருக்குது. மூன்றாவதாக எடுத்துக்கொண்டால் என்றால் இப்போது வந்து விடோஸ், அதாவது அந்த தொழிலாளி இறந்து விட்டால் அவருடைய மனைவிக்கு கொடுக்க வேண்டும் என்பதை நாங்கள் போராடி வாங்கினோம். அப்போ 50 கிட்டத்தட்ட 20 வருஷம் 25 வருஷம் போராடி வாங்கினோம். ஆனால் இப்போதே அதை பேசி 60% அவங்களுக்கு கொடுக்க வேண்டும் என்பதை இப்போது இதில் வந்து நாங்கள் வாங்கியிருக்கோம். அடுத்து வந்து என்னென்னா, இப்போது வந்து பழைய பென்ஷன் ஸ்கீமை எடுத்துக்கொண்டால் வந்து ப்ரோடாட்டா, அதாவது 10 வருஷம் முடிஞ்சிட்டு அவங்களுக்கு பென்ஷன் கிடைக்கவில்லை என்றால் அவங்களுக்கு 9,000 ரூபாய் ப்ளஸ் டிஎன்எஸ் இது லீவ் கொடுக்கணும் என்றது இப்போது இருக்கின்றது. 9,000 குறைஞ்சபட்சம். ஆனால் இங்கே வந்து அவங்க வந்து முதல்ல 5,000 ருபீஸ் என்று சொன்னாங்க. இப்போ அதை நாங்கள் பேசி ஒவ்வொரு அந்த 4 கூட்டத்தையும் பேசிய காரணத்தினால் 10,000 ரூபாய் ப்ளஸ் அது டிஎன்எஸ் லீவ், அதாவது குறைஞ்சபட்சம் 15,000 ரூபாய் அவங்களுக்கு கிடைக்கும். குறைந்தபட்சம்னா இந்த 10 வருஷம் வந்து பென்ஷன் கிடைக்காத உங்களுக்கு வந்து 50, அது வந்து உங்களுக்கு பேப்பரில் வந்திருக்காது, அது கிடைக்கும். இது வந்து தான் வந்து முக்கியமான சாராம்சம். இப்போ இருக்கிற சாராம்சத்தில் இதுதான் ரொம்ப முக்கியமானது. வேறு என்ன, வேறு ஏதாவது இருக்கா?